அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான மின்னல் எஃப்எம் நேயர்களே, மீண்டும் இன்று ரமதான் சிறப்பு நிகழ்ச்சியான சஹர் சிந்தனை என்ற நிகழ்ச்சியில் நாம் இணைந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்று நமது நிகழ்ச்சியில் மௌலானா உஸ்தாத் முகமது மோசின் ஃபாசில் மிஸ்பை அவர்கள் மற்றும் மௌலானா அல் ஹஃபீஸ் உஸ்தாத் அஹ்மது காஷிஃபி அவர்களை நாம் சந்திக்க உள்ளோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு உஸ்தாத்.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்றைக்கு 12வது நோன்புக்காக நம்ம சஹர் செய்யக்கூடிய நேரத்தில் இருக்கிறோம். இன்றைக்கும் ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு, அதாவது ஒரு ஹதீஸ் இருக்கு, Al Ulama Warasatul Anbiya, அதாவது ஆலிம் உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள். எந்த வகையில உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசு அப்படின்ற தகுதியை அவங்க பெறுறாங்க?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உலமாக்கள் நபிமார்களின் வாரிசுதாரர்கள் என்று சொன்னார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி
மனிதர்களிலே மிக புனிதமானவர்கள், பரிசுத்தமானவர்கள், உயர்ந்த அந்தஸ்துக்குரியவர்கள் யாரென்றால் நபிமார்கள்.
சரி.
அல்லாஹுடைய நேரடி கண்காணிப்பிலே பக்குவப்பட்டவர்கள், மனிதர்களுக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டியவர்கள், நேரான வழியை காட்டியவர்கள் நபிமார்கள்.
ம். சரி.
அவர்களுக்கு நிகராக யாருமே நாம் அடையாளம் காட்ட முடியாது.
ம்.
அப்படிப்பட்ட தகுதி உள்ள அந்த நபிமார்களுடைய வாரிசுதாரராக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலமாக்களுக்கு வழங்கியிருக்கிறான் என்றால் உண்மையிலேயே உலமாக்கள் பாக்கியசாலிகள், பெரிய நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறார்கள்.
ம்.
எந்த வகையிலே வராசத், எந்த வகையில வாரிசுதாரர் ஆகிறார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும்.
சரி.
பொதுவாக வாரிசு என்று சொன்னால் பெற்றோருடைய சொத்து பிள்ளைக்கு வராசத்தாக கிடைப்பதுதான் வாரிசு என்று சொல்லுவோம்.
சரி.
அந்த வகையிலே நபிமார்கள் இந்த உலகத்தை விட்டு செல்ல போகும் பொழுது லம் யுவர்ரிசு தீனாரன் வலா திர்ஹமா, அவங்க செல்வத்தை எதையுமே அவர்கள் வராசத்தாக வாரிசாக விட்டு செல்லவில்லை.
சரி.
இன்னமா வர்ரசு அல் இல்ம், அவர்கள் விட்டு சென்றது இல்ம், மார்க்க கல்வி, குர்ஆன் ஹதீஸுடைய கல்வியை தான் அவர்கள் நமக்கு வராசத்தாக விட்டு சென்றிருக்கிறார்கள்.
ம். ம்.
அப்ப இந்த கல்வியை யார் கற்றுக்கொள்கிறாரோ அவர் அம்பியாக்களுடைய வாரிசு என்கிற அந்த தகுதியை பெறுகிறார்.
சரி.
மக்கள்கிட்ட வராசத் என்று சொன்னாலே செல்வம், அதுதான் ஞாபகத்துக்கு வரும்.
எத்தனை பங்கு நம்மளுக்கு கிடைக்கும்?
எத்தனை பங்கு கிடைக்கும் அல்லது உங்களுக்கு எத்தனை பங்கு கிடைச்சிச்சு அப்படின்னு தான் கேட்கறது.
ம்.
நபிமார்களுடைய இல்முடைய வராசத் என்பதை சஹாபாக்கள் நல்ல முறையில விளங்கியிருந்தார்கள்.
ம். சரி.
ஒரு சமயம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடைவீதிக்கு செல்வார்கள்.
சரி.
மக்கள் அதிகமான நேரங்கள் கடைவீதியிலேயே கழிக்கக்கூடிய ஒரு நிலையை பார்ப்பார்கள்.
ம்.
அப்ப அந்த மக்களுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில சொல்வார்கள், நபி அவர்களுடைய பள்ளிவாசலிலே வராசத் பங்கிடப்படுகிறது, செல்வங்கள் பங்கிடப்படுகிறது, கனிமத் என்கிற அந்த பொருள் பங்கிடப்படுகிறது, நீங்க வாய்ப்புள்ளவங்க பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். சரி.
அப்போ பொதுவாகவே செல்வத்துக்கு மனிதன் அடிமையானவன்.
ஆமா.
அந்த வகையில எல்லோரும் ஆர்வப்பட்டு ஓடுவார்கள்.
ம்.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த கடை வீதியிலே அதே இடத்துல தான் நின்று கொண்டிருப்பாங்க.
சரி.
அப்ப சென்ற வேகத்திலே அந்த மக்கள் திரும்பி வந்துடுவாங்க.
ம்.
அப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்களாவே கேட்பாங்க, நீங்க போனீங்களே, வெறுங்கையோடு வரீங்களே அப்படி கேட்கும் பொழுது அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் சொன்ன மாதிரி எதுவுமே அங்க நடக்கலையே.
சரி.
அப்போதான் அபூ ஹுரைரா மறுபடியும் கேள்வி கேட்பாங்க, அங்கே எந்த ஒரு மனிதனையும் நீங்க பார்க்கலையா? பார்த்தோம். அப்ப அவங்க என்ன செஞ்சாங்க? அப்ப அவங்க சொல்லுவாங்க, மூன்று சாரார்களை பார்த்தோம். கௌமுன் யத்குரூன அல்லாஹ், ஒரு சில பேர் அல்லாஹ்வை நினைவு கூறுகிறார்கள். வகௌமன் யக்ரஊனல் குர்ஆன், ஒரு சில பேர் குர்ஆன் ஓதக்கூடிய மக்களை நாங்கள் பார்த்தோம்.
சரி.
ஒரு சில பேர் யததாக்கரூனல் ஹலால் வல் ஹராம், ஹலால் ஹராமை பற்றி அவர்களுக்கு இடையிலே உரையாடல் நடந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லுவாங்க.
சரி.
அப்பதான் அவங்க சொல்லுவாங்க, வைஹக்கும், உங்களை நினைச்சி நான் ரொம்ப கை செய்தப்படுகிறேன், வருந்துகிறேன் என்று சொல்லிவிட்டு சொல்வார்கள்.
ம்.
அந்த கல்வி இருக்கிறதே, ஹலால் ஹராமை பற்றி படிப்பது, குர்ஆன் ஓதுவது, திக்ர் செய்வது, இதுதான் நபி அவர்களுடைய சொத்து.
ம்.
இதை நீங்கள் அடைந்து கொள்வதற்கு உங்களுக்கு ஆர்வம் இல்லை, உலக செல்வம் என்று சொன்னால் நீங்கள் ஆர்வம் காட்டுகிறீர்களே என்பதாக சொல்லி அந்த ஹதீஸின் வழியாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மார்க்க கல்வியினுடைய மகத்துவத்தை அந்த ஹதீஸின் வழியாக நமக்கு உணர்த்துவார்கள்.
ம். ம். ம்.
அந்த மார்க்க கல்வியை படிப்பதன் மூலமாக உலமாக்களுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய அங்கீகாரம், நபிமார்களுடைய வாரிஸ் என்கிற அங்கீகாரம், இது அல்லாஹ் செய்திருக்கக்கூடிய பெரிய ஒரு வெற்றி, பெரிய உபகாரம்.
ம். ம்.
உலமாக்கள் அந்த வகையிலே அல்லாஹுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறார்கள்.
மாஷா அல்லாஹ். சரிங்க உஸ்தாத். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, என் உம்மத்தில் உள்ள ஆலிம்கள் பனி இஸ்ராயல் காலத்தில் வாழ்ந்த நபிமார்களுக்கு சமமானவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஹதீஸ் இருக்கு இல்லையா? இதை எதை கொண்டு பனி இஸ்ராயல் காலத்துல வாழ்ந்த நபிமார்களுக்கு அவருடைய உம்மத்து அப்படின்னா நம்மளாம் அவங்களுடைய ரசூல்லாவுடைய உம்மத்து அப்படின்ற அந்த அந்தஸ்தை ஆலிம்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலமாக்களுடைய சிறப்பை பற்றி, அவருடைய கண்ணியத்தை பற்றி நிறைய இடங்கள்ல பேசியிருக்காங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம்.
இப்ப உலமாக்களுடைய உச்சகட்டமான அந்தஸ்தை நாம் விளங்க வேண்டும் என்றால், ஒரு சம்பவத்தை நாம் கேட்டோம் என்றால் உலமாக்கள் எந்த அளவுக்கு மேன்மையானவர்கள் என்ற செய்தி நமக்கு விளங்கிடும்.
ம். சரி.
அபுல் ஹசன் ஷாதுலி ரஹ்மத்துல்லாஹி அவங்க ஷாதுலியா என்று சொல்லக்கூடிய ஒரு தரீகா நாம் கேள்விப்பட்டோம்.
சரி. தரிக்கா
ஷாதுலியா என்று அவர்களுக்கென்று நிறைய கிதாபுகள் எல்லாம் இருக்கு. அப்ப அவங்க எழுதிய அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வு, ஒரு சமயம் அவங்க கனவுல பைத்துல் முகத்தஸிலே தூங்கி கொண்டிருப்பதை போன்று ஒரு கனவு காண்கிறார்கள்.
சரி. சரி.
அங்கு விழித்து வெளியே வந்து பார்த்தால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமில் இருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரை எல்லா நபிமார்களும் அந்த இடத்திலே திரளாக அமர்ந்திருக்கிறார்கள்.
ம். சரி.
உயரமான ஒரு திட்டின் மீது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்திருக்காங்க.
சரி.
அந்த சபையில இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களும் அதுல அந்த இடத்துல ஹாலியராக இருக்காங்க.
சரி.
அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க சொன்னீங்க இதை போல உங்க காலத்தில் வாழக்கூடிய ஆலிம்கள் உலமாக்கள் பனி இஸ்ராயீல் காலத்தில் வாழ்ந்த நபிமார்களுக்கு சமமானவர்கள் என்பதாக நீங்கள் சொன்னீர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் பனி இஸ்ராயீலுடைய நபிமார்கள், இப்ப இதற்கு ஒப்பாக உங்க காலத்தில் வாழ ஒரு ஆலிமை நீங்க ஒப்பிட்டு சொல்றீங்களே, அதற்கு யாராவது ஒரு நபரை நீங்க உதாரணமாக காமிக்க முடியுமான்னு கேட்டாங்க, சவாலா கேட்டாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம். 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 ஆமா. ம். சரி சரி.
உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஅஷார இலா இமாம் கசாலி, இல்மு கடலான இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ய காமிக்கிறாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம்.
உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பரிசோதிப்பதற்காக அவங்க பக்கத்துல போய் ஒரு கேள்வி கேட்கிறாங்க.
சரி.
இந்த கேள்விக்கு முடிஞ்சா நீங்க பதில் சொல்லுங்க.
ம்.
இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கேட்டது ஒரு கேள்வி, அதற்கு 10 வகையான பதில்களை சொல்றாங்க இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி.
ம். சுப்ஹானல்லாஹ். ம்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களா, உங்கள்கிட்ட கேட்டது நான் ஒரு கேள்வி தானே, அது எதுக்கு அதிக பிரசங்கித்தனமா, எதுக்கு நீங்க 10 பதில் சொன்னீங்கன்னாங்க.
ம். ம்.
உடனே இமாம் கசாலி திரும்பி மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களா, அல்லாஹ் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி தானே கேட்டான், குரான்ல வரும் மாஃபி யமீனிக யா மூசா, மூசாவே உங்க கையில என்ன நல்லா கேட்பான்.
ம். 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 ம்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இதுதான் என்னுடைய ஆசா, இதை கொண்டு நான் ஆடு மேய்ப்பேன், இரவு நேரங்களில் இது எனக்கு உதவியாக இருக்கும்ட்டு வரிசையாக பேசுவாங்க.
ம். ம். ம்.
இமாம் கசாலி கேட்டாங்களா, அல்லாஹ் உங்கள்கிட்ட கேட்டது ஒரு கேள்வி தானே, நீங்க ஆசான் நிப்பாட்டி இருக்க வேண்டியதானே, எதுக்கு உங்களுடைய பேச்சை நீங்க வளர்த்தீங்கன்னு கேட்பாங்க.
ஆமா. சரி.
உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அமைதியா என்று சொல்லுவாங்களா, பேசுனது அல்லாஹ், அவனோடு பேசி அவனுடைய உரையாடலை நீட்டுவதற்காக நான் ஆசைப்பட்டேன், அதனால் இந்த உரையாடலை நான் வளர்த்தேன் என்பதாக சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
உடனே கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்களா, நீங்கள் அல்லாஹ்விடம் பேசுவதற்காக உங்களுடைய பேச்சை நீட்டினீர்கள், அல்லாஹ்விடத்திலே பேசிய கலீமுல்லாவான மூசா நீங்கள், உங்களிடத்திலே பேச்சை வளர்ப்பதற்காக நான் ஆசைப்பட்டேன், அதனால நான் 10 வகையான பதில சொன்னேன்.
ம். ம்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உண்மையிலே உங்க காலத்தில் வாழக்கூடிய ஆலிம்கள் பனி இஸ்ராயீல் காலத்தில் வாழக்கூடிய நபிமார்களுக்கு சமமானவர்கள், எங்களுடைய உம்மத்தில் இப்படிப்பட்ட ஒரு ஆலிம்கள் கிடையாதுன்றத மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒப்புக்கொண்டார் என்ற செய்தியை கிதாபுகள்ல பதிவு செய்கிறாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹானல்லாஹ். ம்.
அப்ப இந்த சம்பவங்களின் மூலமாக இந்த காலத்தில் வாழக்கூடிய ஆலிம்கள், மேன்மக்கள் எந்த அளவுக்கு உயர்ந்தவர்கள், கண்ணியமானவர்கள் என்ற செய்தி இந்த நிகழ்வின் மூலமாக நமக்கு விளங்குகிறது.
மாஷா அல்லாஹ். ம். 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 சரி.
இன்னொரு செய்தி என்னவென்றால், ஆலிம்களின் மூலமாக அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பெரும் பெரும் அதாபுகளை கூட அல்லாஹ் தள்ளி போடுகின்றான்.
ம். ம். எப்படி சார்?
யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல அந்த மக்களுடைய விரக்தியில யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அந்த கூட்டத்தை விட்டு வெளியே போயிடுவாங்க, அந்த ஊரை விட்டு வெளியாயிடுவாங்க.
ம். சரி. ம்.
அப்ப அல்லாஹ் அந்த ஊருக்கு அதாபை இறக்குவதற்காக முடிவு செய்து விடுவான்.
சரி.
அந்த மக்களுக்கும் தெரியும் அதாப் இறங்க போதுன்னு.
ம்.
அந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் இல்ல, மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த கூட்டத்தில் உள்ள ஒரு ஆலிமிடத்திலே போய் சென்றுகிறார்கள்.
சரி.
இது போல நீங்க தான் ஏதாவது துவா சொல்லி எங்களை பாதுகாக்க வேண்டும்.
ம்.
இப்ப அந்த ஆலிம் ஒரு துவாவை சொல்லி கொடுக்கின்றார்.
சரி.
அந்த ஆலிம் சொல்லி கொடுத்த அந்த துவா, யா ஹய்யுன் யா ஹய்யுல் முஹியில் மௌத்தா யா ஹய்யுன் லா இலாஹ இல்லா அன்த அப்படின்ற துவாவை நீங்க எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, அல்லாஹ் அதாபை இறக்க மாட்டான்.
ம். சரி. சரி.
ஒட்டுமொத்த கூட்டமும் சேர்ந்து அந்த துவாவை சொல்றாங்க. அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அந்த அதாபை அவர்களை விட்டும் நீக்கி விட்டான் என்பதாக வரலாறு பதிவு செய்யறாங்க. அப்ப ஒரு ஆலிம் அவருடைய கண்ணியத்தை தாண்டி அவர்கள் செய்யக்கூடிய துவாவின் மூலமாக அல்லாஹ் அதாபை கூட நீக்குகின்றான் என்றால் அல்லாஹ்வுக்கும் அந்த ஆலிமுக்கும் உடைய தொடர்பு எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை இந்த இடத்திலே நாம் உணர வேண்டும்.
ம். ம்.
மாஷா அல்லாஹ்.
அதே போல ஆலிம்களுடைய அந்த அர்ப்பணம் தியாகம் என்பது சாதாரணமாக நாம் சொல்லிவிட முடியாது.
சரி.
ஹிஜ்ரி 700 நடந்த ஒரு அற்புதமான வரலாறை கிதாபுகள்ல பதிவு செய்யறாங்க.
ம். சரி.
அந்த காலத்துல வாழ்ந்த ஒரு சுல்தான், அவருடைய பெயர் வந்து மொய்சுத்தீன் ஹுசைன் என்று சொல்லக்கூடிய ஒரு சிற்றரசர்.
ம். சரி.
அவருடைய காலத்துல நிஜாமுத்தீன் அப்துல் ரஹீம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆலிம் இருந்தார்.
சரி.
அவரை வந்து அவங்களுடைய அவையில் எப்பொழுதும் வைத்துக் கொண்டு மார்க்க சம்பந்தமான தீர்ப்புகளுக்கும் மற்ற ஃபத்வாக்களுக்கும் அவர்களிடம் கேட்காமல் முடிவெடுக்க மாட்டாங்க.
சரி.
அப்ப அங்க சுத்து வட்டாரத்தில் உள்ள நாடோடிகள், வேற இடத்துல இருந்து வந்த அந்த நாடோடிகள் மார்க்கத்திற்கு புறமான சில காரியங்களை செய்யறாங்க.
ம். ம்.
மார்க்கத்துல ஹலாலான சில விஷயங்களை அவங்களே ஹராமாக்குறாங்க, சில விஷயங்களை மறுக்கிறாங்க.
ம். ம்.
இப்ப மறுக்கிறவங்க காஃபிர்.
ம்.
அப்ப இவங்க என்ன செய்யறாங்கனாக்கா, நிஜாமுத்தீன் அப்துல் ரஹீம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆலிம் அந்த நாடோடிகள் எல்லாம் காஃபிர் என்பதாக ஃபத்வா கொடுத்துடுறாங்க.
சரி.
இந்த செய்தி அவங்களுக்கு கிடைச்சிருது.
ம்.
நம்மளை பார்த்து எப்படி ஒருத்தர் காஃபிர் சொல்லலாம் அப்படின்ட்டு அந்த நாடோடிகள் எல்லாம் சேர்ந்து அந்த சிற்றரசர் இருக்கக்கூடிய ஊரை என்ன செய்யறாங்கனாக்கா, ஹிராத் என்ற ஊரை முற்றுகையிடுகிறார்கள்.
ம். ம். சரி.
அந்த ஊர்ல உள்ளவங்களை அந்த இமாமை நம்ம கொலை செய்யணும்னு வந்துறாங்க.
ம்.
அப்ப இந்த அரசர் எதிர்த்து போரிடும் அளவுக்கு பெரிய அரசாட்சி கிடையாது.
சரி.
அந்த அரசரும் ஒளிந்து கொண்டார். அந்த நாடோடிகள்ல ஒரு நபர் போய் அரசர்கிட்ட பேசுறார், அந்த இமாமை எங்கள்கிட்ட ஒப்படைச்சிருங்க, நாங்க அவங்களை கொலை செய்ய போறோம், அப்படி இல்லைனாக்கா இந்த நாட்டையே நாங்க சூறையாடிடுவோன்றாங்க.
ம். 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 ம்.
இப்ப பயந்துட்டு இருக்கும் போது அந்த இமாமே வந்து என்ன செய்யறாருன்னா, என்ன நீங்க கூட்டு போங்க, போறது என்னுடைய உயிராக இருக்கட்டும், ஆனால் வாழ்வது மார்க்கமாக இருக்க வேண்டும் என்பதாக சொல்லி உள்ள போயிட்டு வரேன்னு போய் குளித்து விட்டு நல்ல அழகான வெள்ள அபாவை அணிந்து கொண்டு தலைப்பா கட்டி கொண்டு நறுமணம் பூசிக்கொண்டு, யாராவது மரணத்துக்கு இப்படி வருவாங்களா, அந்த ஷஹீதாக போறன்ற அந்த சந்தோஷத்துல அவர் வந்தார்கள், அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள் என்ற செய்தியை நம் வரலாற்றிலே பார்க்கின்றோம்.
ம். ம். சுப்ஹானல்லாஹ். ஆ. ஆ. ஆமா.
இப்ப ஒரு ஆலிம் என்பவர்கள் அவருடைய கடமை, அவருடைய பணி என்பது வெறுமெனவே மார்க்கம் சொல்வதை தாண்டி அந்த மார்க்கத்திற்காக தன்னுடைய உயிரை கூட துச்சமாக கருதக்கூடியவர்கள் தான் ஆலிம்கள் என்ற செய்தி இந்த வரலாற்றின் மூலமாக நமக்கு புரிகின்றது.
ம்.
ஏன்னா ஆலிம் என்பவர்கள் ஒரு மனிதனுடைய பிறப்பதற்கு முன்பிலிருந்தே அவன் கருவில் இருக்கின்ற பொழுதே அவர்களுக்காக துவா செய்ய சொல்வார்கள்.
மாஷா அல்லாஹ். ம்.
பிறந்த பொழுதே அவர்களுக்கு பாங்கு சொல்லி அவர்களுக்காக துவா செய்ய சொல்வார்கள்.
ம்.
அந்த பிள்ளையினுடைய வளர்ச்சிக்காக துவா செய்வார்கள், திருமணத்திற்காக துவா செய்வார்கள். ஒரு மனிதனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் அவன் இறந்த பிறகும் கூட தொழுகையிலே இமாம் அவர்கள் முன்னால் மரணித்தவர்களுக்காக துவா செய்வார்கள்.
ம்.
அதனால் ஆலிம்களுடைய பணி என்பது, அவருடைய சேவை என்பது ஒரு மகத்தானது என்பதை இந்த வரலாறின் மூலமாக நமக்கு விளங்குகிறது.
மாஷா அல்லாஹ். சரிங்க உஸ்தாத், இன்ஷா அல்லாஹ் ஒரு பாடலுக்கு பிறகு மீண்டும் நாம் சந்திப்போம்.
இறை பணியாற்றிடும் இமாம்களே, விளங்கிடும் திருமறை விளக்கங்களே. இறை பணியாற்றிடும் இமாம்களே, விளங்கிடும் திருமறை விளக்கங்களே. அண்ணல் நபியில் வாரிசாக வாழும் உலமா பெருமக்களே, வாழும் உலமா பெருமக்களே. இறை பணியாற்றிடும் இமாம்களே, இளங்கிடும் திருமறை விளக்கங்களே.
எங்கோ பிறந்து எங்கோ பயின்று எங்கோ பள்ளியில் பணி செய்து அன்னை தந்தை மனைவி குழந்தை சொந்த பந்தங்களை பிரிந்து எங்கோ பிறந்து எங்கோ பயின்று எங்கோ பள்ளியில் பணி செய்து அன்னை தந்தை மனைவி குழந்தை சொந்த பந்தங்களை பிரிந்து பணியில் இருப்பது எந்த ஊரோ சொந்த ஊராய் அதனை மதித்து உள்ளத்தாளும் எண்ணத்தாளும் உழைக்கும் தியாக சீலர்களே, இறைப்பணியாற்றிடும் இமாம்களே, இளங்கிடும் திருமறை விளக்கங்களே. எத்தனை துன்பங்கள் எத்தனை துயரங்கள் எத்தனை சோதனை வந்தாலும் குடும்பம் நடத்திட வாங்கும் ஊதியம் போதவில்லை என்றாலும், எத்தனை துன்பங்கள் எத்தனை துயரங்கள் எத்தனை சோதனை வந்தாலும் குடும்பம் நடத்திட வாங்கும் ஊதியம் போதவில்லை என்றாலும் அதனை இறைவன் மீதே சாட்டி உலக ஆசையை மனதில் பூட்டி காலமெல்லாம் கண்ணியமாக வாழும் ஆலிம் மாமணிகள், இறைப்பணியாற்றிடும் இமாம்களே, இளங்கிடும் திருமறை விளக்கங்களே. ஐந்து கடமையை மீறும் மடமையை தடுத்து நிறுத்தும் கேடயமாய் நபியின் சுன்னத்தை மறுக்கும் மனிதரை திருத்தும் அறிவு ஆலயமாய். ஐந்து கடமையை மீறும் மடமையை தடுத்து நிறுத்தும் கேடயமாய், நபியின் சுன்னத்தை மறுக்கும் மனிதரை திருத்தும் அறிவு ஆலயமாய், இஸ்லாத்தின் எதிரியை வீழ்த்தி இகம் எங்கும் வெற்றியை நாட்டி, சொல்லில் அடங்கா சேவையாற்றும் சிறந்த மார்க்க அறிஞர்களே, இறைப்பணியாற்றிடும் இமாம்களே, இளங்கிடும் திருமறை விளக்கங்களே. சின்னஞ்சிறிய குழந்தைக்கெல்லாம் தினமும் குர்ஆன் சொல்லி தந்து, அஞ்சில் வளையும் பிஞ்சு வயதில் மறையை மனனம் செய்ய வைத்து, சின்னஞ்சிறிய குழந்தைக்கெல்லாம் தினமும் குர்ஆன் சொல்லி தந்து, அஞ்சில் வளையும் பிஞ்சு வயதில் மறையை மனனம் செய்ய வைத்து, வருங்காலத்தில் ஆலிமாக உருவாக்கிய ஆசானாக, தீனின் வளமே தன்னலமாக தினமும் உழைக்கும் செம்மல்களே, இறை பணியாற்றிடும் இமாம்களே, விளங்கிடும் திருமறை விளக்கங்களே, இறை பணியாற்றிடும் இமாம்களே, விளங்கிடும் திருமறை விளக்கங்களே. அண்ணல் நபியில் வாரிசாக வாழும் உலமா பெருமக்களே, வாழும் உலமா பெருமக்களே, இறை பணியாற்றிடும் இமாம்களே, இளங்கிடும் திருமறை விளக்கங்களே, இறை பணியாற்றிடும் இமாம்களே, இளங்கிடும் திருமறை விளக்கங்களே.
அல்ஹம்துலில்லாஹ், ரமதான் சிறப்பு நிகழ்ச்சியான சஹர் சிந்தனை என்ற நிகழ்ச்சியில Al Ulama Warasatul Anbiya அப்படின்ற தலைப்பின் கீழ், அதாவது ஆலிம்கள் உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள் அப்படின்ற தலைப்பின் கீழே அருமையான பல விஷயங்களை நம்ம நேயர்களோடு பகிர்ந்து கொண்டு வரோம். பொது மக்களுக்கும் உலமாக்களுக்கும் உள்ள தொடர்பு எப்படி இருக்கணும்?
உலமாக்கள் அவங்களுடைய சேவைகள், அவங்களுடைய அர்ப்பணிப்பு, அல்லாஹ் தஆலா அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்தஸ்தை பற்றி நாம் பேசி வருகிறோம். இதுல பொதுவாக ஒன்றினுடைய மதிப்பை அறியாதவர்கள் ஒரு சில பேர் இருக்கதான் செய்வாங்க. சமூகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் ஆலிம்களுக்கான மதிப்பு இன்றும் என்றும் இன்ஷா அல்லாஹ் அதை தொடரதான் செய்கிறது. ஒரு சில பேருக்கு அது குறைவாக மதிப்பிடக்கூடிய அந்த ஒரு சிந்தனை அவ்வப்போது ஏற்படுகிறது.
இவர்களை நாம் திருத்துவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும்.
ம்.
இதே மாதிரிதான் ஒரு அறிஞர் புகாரி ஷரீஃப் நபி அவர்களுடைய அந்த ஹதீஸ் கிதாபை நடத்தி கொண்டிருந்தார்.
சரி.
அப்போ அங்கிலே வந்த ஒரு நபர் சொன்னார், அந்த ஹதீஸ் ஒரு கிதாப் எல்லாம் பார்த்து விட்டு நபி அவர்களுடைய ஹதீஸ், அதாவது ஒழுக்கம் சம்பந்தமாக, ஹலால் ஹராம் பத்தி சம்பந்தமாக, கொள்கை சம்பந்தமாக, தொழுகை சம்பந்தமாக, குடும்ப வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை, அரசியல் வாழ்க்கை, இப்படியா எல்லாம் கலந்த ஒரு செய்தி தான் ஹதீஸ்ல இடம்பெற்றிருக்கிறது. அந்த ஹதீஸை நடத்தி கொண்டிருந்தார்.
சரி.
அவர் பார்த்து சொன்னார், என்னங்க நீங்க ஒன்னு ஹதீஸ் நடத்திட்டு இருக்கிறீங்க, இன்னைக்கு அறிவியல் தொழில்நுட்பம் ரொம்ப வளர்ந்துருச்சு, மனுஷன் வந்து சந்திரனுக்கே போயிட்டு இருக்கிறான், நீங்க என்னன்னா கேட்டா சாதாரண செய்திகள்லாம் பேசிட்டு இருக்கிறீங்கிற மாதிரி குறைவாக மதிப்பிட்டார்.
ம். காலம் எங்கேயோ போயிருச்சு. ம். சரி.
இன்னைக்கு சமூகத்துல அது ஒரு நிலை இருக்கதான் செய்கிறது.
ம்.
மார்க்க கல்வி என்று சொன்னால் உலக படிப்பு என்று வரப்போகும் பொழுது உலக படிப்புக்கு தான் உயர்வானது அப்படிங்கிற சிந்தனை பல பேருக்கு தான் செய்யும்.
ஆமா.
அப்ப அந்த ஆலிம் கோவப்படாமல் ஆத்திரப்படாமல் சொன்னார், அதாவது இது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை.
ம்.
ஏன் கேட்டா ஒரு விஞ்ஞானி அவர் அல்லாவால் படைக்கப்பட்டவர், சந்திரனுங்கிற அல்லாவால் படைக்கப்பட்டது.
ம். படைக்கப்பட்டது.
அப்ப அல்லாவால் படைக்கப்பட்ட ஒரு விஞ்ஞானி சந்திர மண்டலத்துக்கு செல்வது என்பது ஒரு அல்லாவுடைய மஹ்லூக் இன்னொரு மஹ்லூக், அல்லாவால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு இன்னொரு படைப்பை போய் சந்திக்கிறதுங்கிறது ஒரு அற்புதமே கிடையாது.
ம்.
ஆனால் நாங்கள் படிக்கக்கூடிய இல்ம அப்படிப்பட்ட இல்ம அல்ல.
ம்.
ஒரு மஹ்லூக் அல்லாவால் படைக்கப்பட்ட ஒரு அடியான் ஹாலிக் ஆகிய அல்லாவை சந்திப்பதற்கான வழியை நாங்கள் கற்றுத் தருகிறோம் அப்படின்னு சொல்லி புரிய வச்சார்.
அல்லாஹு அக்பர். ம். ம்.
அப்ப இந்த உண்மையை விளங்கியவர்கள் மிக கம்மியானவர்கள்.
ம்.
எனவே கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்க கல்வி அதுதான் நபிமார்கள் விட்டு சென்ற சொத்து.
ம்.
அதை படிப்பதனால்தான் நபிமார்களுக்கு வாரிசு என்கிற தகுதி கிடைக்கிறது.
ம்.
அப்படிப்பட்ட ஆலிம்களை நீங்கள் பல வகையில கண்ணியப்படுத்தலாம். அதுல முதன்மையானது அவர்கள்ட்ட நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதுதான் அவர்களை கண்ணியப்படுத்துவதனுடைய முதலாவது அம்சம்.
ம். ம். சரி.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு சென்ற ஆசார் என்று சொல்வார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம்.
ஆசார் என்றால் அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள்.
சரி.
உதாரணமாக அவர்கள் பயன்படுத்திய சட்டை, அவர்கள் அவருடைய தலைமுடி, இப்படியா அவர்களை தொடர்பு படுத்தக்கூடிய பொருட்களுக்கு ஆசார் என்று சொல்வோம்.
ம்.
இப்போ ஒரு நபர் நபி அவர்கள் பயன்படுத்திய சட்டை உண்மையிலேயே அது நம்பகமானது என்று வைத்துக் கொள்வோம், அது இருக்கிறது அப்படின்னு சொன்னா இந்த சமுதாயமே ஒன்று திரண்டு அதை பார்ப்பதற்கு தொடுவதற்கு ஆசைப்படுவோம்.
ம். ஆமா. ஆமா.
காரணம், நபியுடைய பயன்படுத்திய அந்த பொருள் பரக்கத்தானது அப்படிங்கிற அந்த நல்ல எண்ணத்தின் அடிப்படையில தான்.
ம்.
அந்த வகையில நபி அவர்கள் விட்டு சென்ற ஆசார், அவர்கள் விட்டு சென்ற விஷயங்களிலே உயர்வானது எதுன்னு கேட்டா மார்க்கத்தினுடைய இல்மு தான், வஹியோடைய இல்மு தான்.
ம்.
அப்ப குர்ஆனை பற்றிய கல்வி ஞானம், ஹதீஸை பற்றிய கல்வி ஞானம், இதுதான் அவர்கள் விட்டு சென்ற சொத்துக்களிலேயே பெரிய ஒரு சொத்து.
ம்.
அப்ப இன்னைக்கு மக்கள் வந்து ஹதீஸ் என்று சொன்னால், குர்ஆன் என்று சொன்னால் எப்படி நபி அவர்களுடைய சட்டையை பார்க்க போகும் பொழுது அந்த ஆர்வம், பிரியம், நேசம் ஏற்படுமோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு என்ன செய்யணும், அந்த வரணும்.
சரி.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சஹாபி நபியை சந்திக்க செல்கிறார்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம். ம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பெண்மணி புர்தா என்று சொல்வார்கள், ஒரு துண்டு ஒரு போர்வை அன்பளிப்பாக கொடுக்கிறார்.
ம். சரி.
நபி அவர்கள் அதை சந்தோஷமாக பெற்றுக்கொள்கிறார்கள்.
ம்.
பொதுவாக அன்பளிப்பு கொடுத்தால் அதை வாங்கிக் கொள்வது நபி அவர்கள் கற்றுத்தந்த சொன்னது.
வாங்கிக்கொள்.
அது போக அந்த நேரத்தில் நபிக்கும் தேவையும் இருந்தது.
ம்.
அப்போ நபி அவர்கள் அணிந்த உடனே அந்த சஹாபி அவர் என்ன செய்யறார், யா ரசூலல்லாஹ், இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு நீங்க கொடுத்தா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டுருவார்.
ம். சரி.
அவர் கேட்ட உடனேயே நபி அவர்கள் எடுத்து அவருக்கு மனப்பூர்வமா சந்தோஷமா கொடுத்துருவார்.
சரி.
அப்ப கூட இந்த சஹாபாக்கள் கேட்பாங்க, என்ன இப்படி நடந்து கொண்டாய், நபி அவர்களுக்கு அந்த துண்டுடைய தேவை இருக்கு செஞ்சு, ஆனா நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, கேட்டு வாங்கிட்டீங்க.
ம். ஆமா.
நபி அவங்களுடைய பழக்கமே ஒருத்தர் கேட்டா கொடுத்துருவாங்களே.
ஆமா.
அப்பதான் அவர் சொன்னார், நான் அந்த ஆடை மீது உள்ள பேராசை அதுதான் நான் கேட்கல, நீங்கள் எல்லாம் அந்த ஆடையை தான் பார்த்தீங்க, நான் வந்து அந்த ஆடை நபி அவர்கள் மீது பட்டதுனால அந்த பரக்கத்தை நபி அவர்கள் அணிந்த நேரத்தில் நபியோடைய பரக்கத்து தான் என் கண் முன்னால் தெரிஞ்சிச்சு, அதுதான் நான் ஆசைப்பட்டேன், அதனால தான் நான் கேட்டேன்.
ம்.
அது கூட நான் எது கேட்டேன் அப்படின்னு கேட்டா, நான் அதிலே கஃனிடப்பட வேண்டும், அந்த ஆடையை கொண்டு என்னுடைய கஃன் அமைய வேண்டும் என்பதற்காக தான் கேட்டேன் என்பதாக சொன்னார்.
சுப்ஹானல்லாஹ். ம்.
ஆக நபி அவர்கள் பயன்படுத்திய தொடர்புள்ள விஷயங்கள் எல்லாமே பரக்கத்தானது.
ம்.
அந்த பரக்கத்திலே மிக உயர்வானது எதுன்னு கேட்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு சென்ற கல்விதான்.
சொல்லு சொல்லு. ம்.
எனவே ஒரு ஆலிம் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொன்னா, அப்துல் ரஹ்மான் இப்னு மஹதி அவங்க சொல்றாங்க, அவங்க நான் என்னுடைய வாழ்நாளிலே ஒரு கல்வியாளரை சந்திக்க போகும்போது பார்ப்பேன், என்னை விட அவர் நல்ல கல்வியிலே உயர்ந்தவராக இருந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டு எனக்கு தெரியாத எல்லாம் நான் கற்றுக்கொள்வேன்.
ம். ம்.
அதே நேரத்திலே கல்வியில என்னை விட தாழ்ந்த நிலையில உள்ளவரை நான் பார்த்தால் நான் அடக்கத்தோடு பணிவோடு இருந்து அவருக்கு தெரியாத எல்லாம் சொல்லிக் கொடுப்பேன்.
ம். ம்.
மூன்றாவது ஒரு நபர், அதாவது நானும் அவரும் கல்வியிலே சமமானவர்களாக இருந்தால் எங்களுக்கு இடையிலே உரையாடல் நடத்தி கொள்வோம் என்பதாக சொல்வார்கள்.
ம்.
ஆக கல்வியாளர்கள் மார்க்க கல்வி அவங்களை சந்திக்கும் பொழுது அவங்களுக்கு நாம் செய்ய வேண்டிய பெரிய ஒரு மரியாதை அவரிடம் நாம் கல்வி கற்றுக்கொள்வதுதான். இதுதான் அந்த ஆலிமுக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய ஒரு கண்ணியம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மார்க்க கல்வியையும் அந்த மார்க்க கல்வியை கற்ற உலமாக்களையும் கண்ணியப்படுத்தக்கூடிய நன்மக்களாக நம்ம எல்லோரையும் ஆக்கியருள் புரிய வேண்டும்.
சரி.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ஜலஸ இந்தல் ஆலிமி ஜில்சத்தைன் அவ் மஷாமாஹு ஹுதுவத்தைன் அவ் அகலமாஹு லுக்குமத்தைன் அதாஹுல்லாஹு ஜன்னத்தைன்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம். ம்.
அதாவது ஒரு ஆலிமோடு அமர்ந்திருக்கக்கூடிய ரெண்டு அமர்வு, ஒரு ஆலிமோடு நடக்கக்கூடிய ரெண்டு நடை, ஒரு ஆலிமோடு உண்ணக்கூடிய ரெண்டு கவல உணவு, அவர்களோடு பேசக்கூடிய ரெண்டு வார்த்தைகள், அந்த இதுக்கு அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ரெண்டு சுவனத்தை தருகின்றான்.
ம். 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 சரி. சுப்ஹானல்லாஹ்.
அந்த ஒரு ஒரு சுவனமும் இந்த துன்யாவை போன்று ரெண்டு மடங்கு இருக்குமா. அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஆலிமோடு நாம் இருக்கின்ற பொழுதே அல்லாஹ் இவ்வளவு கண்ணியத்தை கொடுக்கின்றான்.
ம். ஆமா.
அப்ப அந்த ஆலிம்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், அவர்களுடைய நடத்தையின் மூலமாக மக்கள் மார்க்கத்தை பற்றாக எடுத்து நடக்கக்கூடிய நபர்களாக இருக்க வேண்டும்.
ம். சரி.
சமீபத்துல படிச்ச ஒரு செய்தி, லாரன் பூத் என்று சொல்லக்கூடிய பெண் பத்திரிகையாளர், சகோதர மதத்தை சார்ந்தவர்கள்.
ம். ம்.
அவர்கள் பலஸ்தீனிலே வாழக்கூடிய முஸ்லிம்களை அவர்களை தீவிரவாதிகள் என்றும் அரக்க குணங்கள் உள்ளவர்கள் என்றும் கடுமையாக விமர்சித்து தொடர்ச்சியாக பத்திரிகையில எழுதி கொண்டே இருந்தார்கள்.
சரி.
அங்கு உள்ள மக்களுக்கெல்லாம் தெரியும், இந்த பெண்மணித்தான் நம்மை இப்படி விமர்சித்து எழுதுகிறார்கள் என்ற செய்தி தெரியும்.
சரி.
ஒரு சமயம் அவர்களுக்கு நேரடியாக பலஸ்தீன் சென்று அங்கு ஆய்வு செய்ய வேண்டும் என்பதாக ஒரு கட்டளை.
ம். சரி.
இவங்களுக்கு கடுமையான பயம், எப்படி மக்கள் அவர்களை கவனிப்பார்கள், எப்படி செய்வார்கள் என்ற பயத்தோடு போகிறார்கள்.
ம்.
ஆனால் நடந்தது என்னென்றால், அங்குள்ள மக்களுக்கெல்லாம் தெரியும் நம்மை விமர்சித்த பெண்மணி இவர்கள்தான் என்று.
ம். சரி.
ஆனால் தன் வீட்டுக்கு வந்த விருந்தாளியை போன்று கவனித்தார்கள், உபசரித்தார்கள்.
மாஷா அல்லாஹ். ம்.
அந்த பெண்மணிக்கு ஆச்சரியம், இப்படிப்பட்ட நபர்களையா நாம் இப்படி விமர்சித்து விட்டோம்.
ம். ம்.
அவர்களுக்கு இஸ்லாத்தின் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்படுகின்றது.
சரி.
இஸ்லாத்தின் உள்ள செய்திகளை, வரலாறுகளை கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பிக்கிறார்கள்.
சரி.
அங்குள்ள ஒரு ஆலிம், ஒரு முஃப்தியோடைய தொடர்பு அவர்களுக்கு ஏற்படுகின்றது.
ம்.
அவர்களின் மூலமாக மார்க்க சம்பந்தமான சட்டங்களை தொடர்ச்சியாக அவர்கள் படித்துக் கொண்டு வருகிறார்கள்.
சரி.
ஒரு சமயம் ஒரு கேள்வி கேட்பதற்காக அந்த முஃப்திக்கு தொலைபேசியின் மூலமாக அழைக்கிறார்கள்.
ம்.
அப்ப அந்த முஃப்தி அவர்கள் தொலைபேசியை எடுத்து பேசிய வார்த்தை அவர்கள் இஸ்லாத்திலே நுழைய வைத்தது.
ம். சுப்ஹானல்லாஹ்.
அவர்கள் தொலைபேசியிலே அழைத்த பொழுது அதை எடுத்த உடனேயே, நான் முஃப்தி பேசுகிறேன், நான் ஆலிம் பேசுகிறேன், அவருடைய பெயரை சொல்லி அறிமுகப்படுத்தவில்லை, தன்னுடைய மனைவியின் பெயரை சொல்லி இவர்களுடைய கணவர் பேசுகிறேன் என்பதாக அறிமுகப்படுத்துகிறார்.
ம். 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 சரி.
அவர்கள் ஆச்சரியமாக, இதுவரைக்கும் எத்தனையோ பேரை நாம் தொடர்பு கொண்டிருக்கின்றோம், தன் மனைவியை வைத்து அறிமுகம் செய்த நபர்களை இதுவரை நாம் பார்த்ததில்லையே, நீங்கள் ஏன் அப்படி அறிமுகம் செய்தீர்கள்?
ம். ம். சரி.
உங்க பெயரை கொண்டு அறிமுகப்படுத்தியிருக்கலாம், இல்ல முஃப்தி என்று அறிமுகப்படுத்தியிருக்கலாம், உங்க மனைவியின் பெயரை கொண்டு எதற்கு அறிமுகப்படுத்துறேன்னு கேட்கும் பொழுது அந்த முஃப்தி சொன்ன ஒரு வார்த்தை, இப்படிதான் எங்களுடைய உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்நிய பெண்ணிடத்திலே பேசுகின்ற பொழுது இப்படிதான் பேச வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார்கள்.
ம். ம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நான் என் மனைவியின் பெயரை சொல்லி அறிமுகப்படுத்துகின்ற பொழுது நான் திருமணம் முடித்தவன் என்ற செய்தி உங்களுக்கு தெரியும்.
ம். ஆமா.
அது தெரிந்ததின் மூலமாக நீங்கள் என்னிடம் பேசக்கூடிய அந்த வார்த்தைகளை அளவோடு பேசுவீர்கள்.
ம்.
அந்நிய பெண்ணிடத்திலே பேசக்கூடிய அந்த முறையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி கற்றுத்தந்தார்கள் என்று சொன்னதுதான் தாமதம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம்.
2010 அவர்கள் தான் இஸ்லாத்துக்கு நுழைவதாக பகிரங்கப்படுத்தி அவர்கள் தன்னை இஸ்லாத்திலே நுழைத்தார்கள்.
சுப்ஹானல்லாஹ்.
இது மட்டுமல்ல, அவர்கள் வீட்டுக்கு சென்ற பொழுது 2 குழந்தைகள்.
ம்.
அந்த குழந்தைகள் கேட்கிறார்கள், அம்மா நீங்கள் இஸ்லாத்தை தழுவி விட்டீர்களா?
ம்.
ஆமாம், இஸ்லாத்தை தழுவி விட்டேன். இதற்கு பின்னால் நீங்கள் மது அருந்த மாட்டீர்களான்னு கேட்கிறாங்க.
ம்.
மது அருந்த மாட்டேன். அரைகுறை ஆடைகள் அணிவீர்களா? அணிய மாட்டேன்.
ம்.
ஹிஜாபு தான் அணிந்திருப்பேன் என்பதாக சொன்ன உடனே அந்த 2 குழந்தைகளும் சொன்னதார்களாம், நீங்கள் எந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டீர்களோ அந்த மார்க்கத்தை நாங்களும் ஏற்றுக்கொண்டோம், நாங்களும் இஸ்லாத்தில் இணைத்துக் கொண்டோம் என்பதாக இன்று வரைக்கும் மார்க்க சம்பந்தமான எல்லா விஷயங்களுக்கும் லாரன் பூத் என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி குரல் கொடுத்துக் இருக்கிறார்கள்.
சுப்ஹானல்லாஹ். ம்
ஒரு ஆலிமினுடைய நடத்தை, அவர்கள் பேசிய சில வார்த்தைகளுடைய ஈர்ப்பினால் தன்னை இஸ்லாத்திலே இணைக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கின்றோம்.
ம்
அப்போ ஒரு ஆலிம் என்பவர்கள் அவருடைய நடத்தையின் மூலமாக, அவருடைய வாழ்வியலின் மூலமாக மாற்று மதத்தவர்களையும் கவரும் வண்ணத்திலே அவர்களுடைய மூலமாக முஸ்லிம்கள் இடத்திலே சுன்னத்தையும் மார்க்கத்துடைய சம்பந்தமான எல்லா செய்திகளையும் பின்பற்றத்தக்க ஒரு நபராக ஒரு ஆலிம் இருக்க வேண்டும் என்ற செய்தி இந்த நிகழ்வின் மூலமாக நமக்கு விளங்குகிறது.
சரிங்க சார், அருமையான முறையில உலமாக்கல் நபிமார்களுடைய வாரிசுகள் அப்படின்ற தலைப்பின் கீழே அற்புதமான பல விஷயங்களை நேயர்களோட பகிர்ந்து கொண்ட மிக்க மிக்க நன்றி. ஜஸாக்கல்லா. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நல்லது அன்பான மின்னல் எஃப்எம் நேயர்களே, ரமதான் சிறப்பு நிகழ்ச்சியான சகர சிந்தனை என்ற நிகழ்ச்சியில் உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள் அப்படின்ற தலைப்பின் கீழ் அருமையான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டவர்கள் மௌலானா அல் ஹஃபீஸ் உஸ்தாத் முகமது அஹ்மது காஷிஃபி அவர்கள் மற்றும் மௌலானா உஸ்தாத் முகமது முஹ்சின் ஃபாசில் மிஸ்பாயி அவர்கள். ஆக உலமாக்களுடைய கண்ணியத்தை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். நம்மளுடைய கண்ணியம் எங்க இருக்குன்னா, கண்ணியமானவர்களுக்கு சேர வேண்டிய மரியாதையை கொடுக்கும்போது நமக்கு தானா அவங்களுடைய இல்மு நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கண்டிப்பா வழங்குவான். அதை நல்ல முறையில பயன்படுத்தி ஈடேற்றம் பெறக்கூடிய பாக்கியவன்களாக எல்லாம் உள்ள அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்ற பிரார்த்தனையோடு விடைபெற்றுக் கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தயாரிப்பு அப்துல் கனி.
بسم الله الرحمن الرحيم. نويت صوم غد عن أداء فرض رمضان هذه السنة لله تعالى. இந்த வருட ரமதான் மாதத்தின் ஃபர்தான நோன்பை அதாவாக நாளை நோற்க அல்லாஹுக்காக நியத்துச் செய்கிறேன்.